அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேல்நிலை முதலாம் ஆண்டு தமிழ் இயல் ஐந்தில் மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஏற்கனவே நம்ம வந்து பலவுள் தெரிக, குருவினா, சிறுவினா, நெடுவினாக்கான விடைகள் போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் அதற்கான விடைகளை பார்த்துக்குங்க. இப்போ மொழியை ஆள்வோம் பகுதியில் சான்றோர் சரித்திரம். இதில் வந்து நம்மளுக்கு வந்து டிகேசி பற்றி கொடுத்துருக்காங்க. டி கே சிதம்பரனார் இவரை பற்றி கொடுத்துருக்காங்க. இவர் வந்து ரசிகமணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. இதிலிருந்து கேள்விகள் கேட்கலாம். இந்த பேராகிராஃப்லேருந்தே உங்களுக்கு கேள்விகள் கேட்பாங்க, அதிலிருந்தே விடை இருக்கும், எடுத்து எழுதிக்கலாம். இங்கே வினாக்களுக்கு விடையளிக்கல பாருங்கள். அன்று அல்ல என்பவற்றுக்கான பொருள் வேறுபாடு அறிந்து தொடர் அமைக்கன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்க்கலாம். அதாவது அன்று அல்ல என்பவற்றுக்கான பொருள் வேறுபாடு அறிந்து தொடர் அமைக்க. இதுக்கு விடை வந்து அன்றுனா என்ன அப்படின்னா இது காயன்று, அல்ல அவை மான்கள் அல்ல, இந்த மாதிரி தொடரமைத்து எழுதலாம். அடுத்து பாருங்கள், இரண்டாவது சொல்ல சொல்ல திளைப்பர் இலக்கண குறிப்பு வரு தருகன்றிருக்கு. சொல்ல சொல்லனா என்னன்னா அடுக்கு தொடர், திளைப்பர்னா அருள முடியறனால படர்க்கை பலர்பால் வினைமுற்று. அடுத்து ரசிகர் தமிழ் சொல் எழுதுக, மாநில மேலவை ஆங்கில கலைச்சொல் தருகன்றிருக்கு. ரசிகர்னா என்னன்னா சுவைஞர், மாநில மேலவைனா லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில். அடுத்து வழக்கறிஞராக தொழில் புரிவதை விட தமிழின்பத்தில் திளைப்பதையே டிகேசி விரும்பினார். விடைக்கேற்ற வினா அமைக்க. இதற்கான விடை வழக்கறிஞராக தொழில் புரிவதை விட எவ்வின்பத்தில் திளைப்பதையே டிகேசி விரும்பினார். இந்த மாதிரி நம்ம வந்து விடைக்கேற்ற வினா அமைக்கலாம். நீங்களாக கூட வினா அமைத்து எழுதலாம். அடுத்து மேலவை புத்துணர்வு இச்சொற்களின் புணர்ச்சி வகையை கண்டறிகன்றிருக்கு. இதோட புணர்ச்சி பார்த்தோம் அப்படின்னா மேலவைனா மேல் கூட்டல் அவை. இதோட விதி வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே எனும் விதிப்படி மே இல் கூட்டல் ஆ, அதாவது லா வை மேலவை. லா வந்து எப்படி பிரிக்கலாம், இல் கூட்டல் ஆன்னு பிரிக்கலாம். மேலவை என புணர்ந்தது. புத்துணர்வு, புத்துணர்வுனா புதுமை கூட்டல் உணர்வு. இதில் வந்து மூன்று விதி இருக்குது. விதி ஒன்றில் ஈறுபோதல் என்னும் விதிப்படி மை விகுதி கெட்டு புது கூட்டல் உணர்வு என்றானது. விதி இரண்டில் பார்த்தோம் அப்படின்னா தன்னொற்றிரட்டல் என்னும் விதிப்படி புத்து கூட்டல் உணர்வு என்றானது. விதி மூன்றில் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்னும் விதிப்படி புத் கூட்டல் இத் கூட்டல் ஊ உணர்வு, இதில் ஊ அடிச்சோம் புத் இத்து வந்து சேர்ந்திருக்கு உணர்வு என்றானது. விதி நான்கு படி உடல் மேல் உயிர்வது ஒன்றென்ற ஒன்றுவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி புத்துணர்வு என புணர்ந்தது. இந்த மாதிரி எழுதிக்கலாம். இப்போ ஐந்து கேள்விக்கு விடை பார்த்தாச்சு. அடுத்து தமிழாக்கம் தருக. இங்கே வந்து நம்மளுக்கு ஆங்கிலத்தில் கொடுத்துருக்காங்க. இதை மொழிபெயர்த்து தமிழில் எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். அதாவது இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். நாட்டுப்புற பாடல்கள், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள நாட்டுப்புற பாடல்கள் வேறு நாட்டில் உள்ள நாட்டுப்புற பாடல்களில் காணப்படுவது போலவே பல்வேறு சிறப்புகளை கொண்டது. ஆனால் இந்த தமிழ் பாடல்களின் சிறப்பு என்னவென்றால் அவை சொந்த மண்ணின் சிறப்பு மற்றும் மண் வாசனையை மட்டும் கொண்டிருக்காமல் இலக்கண இலக்கிய கலைநயங்களையும் பாதுகாத்து வைத்திருக்கிறது.
ஏனென்றால் இந்த நாட்டுப்புற பாடல்களை பாடும் மக்களான தமிழர்கள் ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வையும் அற்புதமான இலக்கிய பாரம்பரியத்தையும் கொண்டிருந்தனர். நாட்டுப்புற பாடல்கள் மிகவும் பழமையானதாக இருந்தாலும் எப்பொழுதும் புதுமையாகவும் நவீன காலத்திற்கேற்ப வளர்ச்சியடைந்தும் உயிருள்ளதாகவும் இருக்கிறது. இந்த பாடல்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் பிறந்தவை. அவை ஒவ்வொரு தலைமுறையிலும் பிறக்கின்றன. அவை மறுபடியும் மறுபடியும் மறுபிறப்பு அடையும். இப்போ இதோட தமிழாக்கத்தை நம்ம பார்த்தாச்சு. அடுத்து நம்ம வந்து கீழ்காணும் பாடலின் முதலடியை கவனித்து பிற அடிகளில் உள்ள சீர்களை ஒழுங்கு செய்கன்னு இருக்கு. இதில் வந்து பாடலின் முதலடியை கவனித்து மற்ற அடிகளில் பாருங்கள், அதோட சீர்களை நம்ம ஒழுங்காக எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். அதாவது நம்ம இந்த மாதிரி எழுதணும். கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர்தருவே தருநில நிழல் கனிந்த கனியே, ஓடையிலே ஊறுகின்ற தேஞ்சுவை தண்ணீரே, உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்த மணமலரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, மென்காற்றில் விளை சுகமே சுகத்திலுறும் பயனே, ஆடையிலே என்னை மணந்த மணவாளா பொதுவில் ஆடுகின்ற அரசே என் அலங்கலே அலங்கலனிந்தருளே. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கிடைத்தங்கிறத நம்ம சேர்த்து எழுதிக்கலாம். இங்கே தனியாக கீழே இடம் இல்லாதனால இங்கே கொடுத்துருக்கேன், சேர்த்து கூட எழுதிக்கலாம். அடுத்து பாருங்கள், படித்து பார்த்து படைத்து காட்டுகன்னு இருக்கும். புத்தக திருவிழாவின் தொடக்க நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சான்றோர் குறித்த ஒரு அறிமுக உரை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துக்குங்க. இது வந்து அறிமுக உரை. அதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா உங்கள் பகுதி நூலகத்தில் வாசகர்களுக்கு நூலக உறுப்பினர் அட்டை வழங்க வருகை தரும் அறிஞர் ஒருவர் குறித்து அறிமுக உரை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே அறிமுக உரை ஏற்கனவே கொடுத்துருக்காங்களே, இதை பயன்படுத்தி நம்ம வந்து இந்த இதுக்கு இந்த கேள்விக்கான விடை எழுதணும். எப்படி எழுதலாம்னா, அன்னை தமிழே அருஞ்சுவை மொழியை நின்னை வணங்கி என் பணி தொடங்குகிறேன். ஊல நூலக உறுப்பினர் அட்டை வழங்கும் விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். அறிந்து கொள்ளுதலே அறிவாகும் என்பதை வாழ்க்கையாக்கிய அறிஞரை உங்கள் முன் அறிமுகப்படுத்துவதற்கு பெருமை கொள்கிறேன். படி நூலை படி நூலை தேடிப்படி என்பதற்கேற்ப நூல்கள் இருக்கும் இடத்தை தேடி படித்து முன்னேறியவர் நம் அறிஞர். வீட்டுக்கோர் பூஜை அறை இருப்பதைப் போல வீட்டிற்கோர் நூலக அலமாரியாவது வேண்டும் என்று கூறி நடைமுறையாக்கியவர். அத்தகைய சிறப்புடைய அறிஞர் நூலக உறுப்பினர் அட்டை வழங்க வருகை தந்தமைக்கு நம் அனைவரின் சார்பில் கோடான கோடி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரைப் போல நாமும் நூலகத்தை பயன்படுத்தி கிடைப்பதற்கரிய நூல்களை படித்து வாழ்க்கையில் முன்னேறுவோமாக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த மாதிரி நம்ம அறிமுக உரை எழுதிக்கலாம். அடுத்து பாருங்கள், இலக்கிய நயம் பாராட்டுக்கு நம்மளுக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் வந்து பார்த்தோம் அப்படின்னா யார் எழுதினாங்க, பே தூரன் வந்து எழுதியிருக்காரு. இது வந்து இலக்கிய நயம் பாராட்டி எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம குறிப்பு சட்டகம் எழுதிக்கலாம். குறிப்பு சட்டகத்தில் திரண்ட கருத்து, மைய கருத்து, மோனை நயம், எதுகை நயம், இயைபு நயம், முரண் தொடை, சந்தநயம், அணிநயம், சுவை நயம், தலைப்பு, இந்த பத்தையும் எழுதிக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் நம்ம எழுதணும். திரண்ட கருத்து முதல்ல எழுதிக்கலாம். வாழைக்கு அழகு குருத்து, பாடலுக்கு அழகு கருத்துன்னு போட்டுட்டு இந்த நான்கு வரிகள் இருக்குது. இந்த நான்கு வரிகளும் நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து பாருங்கள், இங்கே நான்கு வரிகள் அதோட தொடர்ச்சியை இங்கே ஒரு நான்கு வரிகள் கொடுத்துருக்காங்க. தமிழன் திருநாள் பொங்கல் அன்று தமிழர் பண்புகள் பொங்குமன்றோ, உலகெல்லாம் சேர்ந்த வீட்டில் நாரும் யாரும் புறம்பிலை என்ற சொல் தமிழன்றோ, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உரைத்தவர் நம் முன்னோர், இன்று வேற்றுமை கொள்வது சரியா என கேட்கிறார் பே தூரன். இது வரல எழுதிக்கலாம். அடுத்து மைய கருத்துன்னு தலைப்பு போட்டு மைய கருத்துக்கள் இங்கே மூன்று வரிகள் கொடுத்துருக்காங்க, இதை எழுதிக்கிங்க. அடுத்து மோனை நயம், மன்னனுக்கு தேவை சேனை, பாடலுக்கு தேவை மோனை அப்படி எழுதிட்டு கீழே இருக்கிறத அப்படியே எடுத்துக்காட்டோட எழுதிக்கிங்க. அடுத்து எதுகை நயம், மதுரைக்கு அழகு வைகை, பாடலுக்கு அழகு எதுகைன்னு போட்டுட்டு இங்கே இருக்கிறத அப்படியே எழுதிக்கலாம். எடுத்துக்காட்டெல்லாம் இருக்குது, பார்த்துக்குங்க. அடுத்து இயைபு நயம் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். அடுத்து முரண் தொடை, முரணில்லா பாட்டு அரணில்லா கோட்டை போன்றதுன்னு எழுதிட்டு இது கீழே இருக்கிறத எழுதிக்கிங்க. சந்த நயம், சந்தமில்லா பாட்டு சொந்தமில்லா வீடு போன்றதுன்னு எழுதிட்டு இந்த மாதிரி இது வந்து சிந்துப்பா சந்தநயத்தோடு அமைந்திருக்கு. அடுத்து அணிநயம் பார்த்தோம் அப்படின்னா அணியற்ற பாடல் அழகற்று போகும். இதில் வந்து இயல்பு நவிற்சி அணி பயின்று வந்திருக்கு. அடுத்து சுவை நயம், இதில் வந்து உவகை சுவை பயின்று வந்திருக்கு. உணவுக்கு தேவை அறுசுவை, செயலுக்கு தேவை ஒன்பான் சுவை. இந்த மாதிரி எழுதி எழுதிக்கலாம். இறுதியாக நம்ம தலைப்பு எழுதிக்கணும். தலைப்பில்லா பாட்டு தலையில்லா உடல் போல் அப்படிங்கிறது எழுதிட்டு ஆகையால் இப்பாடலுக்கு ஒற்றுமையே வலிமை என்ற தலைப்பும் பொருத்தமானதாகவும் எழுதிக்கலாம். அடுத்து நம்ம என்ன இருக்குது, தொடர் மாற்றம் இருக்குது. தொடர் மாற்றத்தில் நான்கு கொடுத்துருக்காங்க. இந்த நான்குக்கும் நம்ம வந்து தொடர்களை மாற்றி எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். அதாவது மூன்று நாள் கல்லூரிக்கு விடுமுறை, மாணவர்கள் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு சென்றனர், சிற்பங்களை கண்டு மகிழ்ந்தனர். இது வந்து நம்ம கலவை தொடரை மாற்றி எழுதணும். கலவை தொடரை மாற்றி எழுதுறப்ப எப்படி எழுதலாம்னா, மூன்று நாள்கள் கல்லூரிக்கு விடுமுறை என்பதால் மாணவர்கள் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு சென்று சிற்பங்களை கண்டு மகிழ்ந்தனர். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, தஞ்சை கோவில் எண்பட்டை வடிவில் கட்டப்பட்ட திராவிட கலைப்பாணியாகும்னு இருக்குது. இது வினா தொடராக, இது வினா தொடராக அமைத்து எழுதணும். அதாவது தஞ்சை கோவில் எந்த வடிவில் கட்டப்பட்ட திராவிட கலைப்பாணியாகும். அடுத்து பாருங்க, என்னே மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சிற்பக்கலை. இதை வந்து செய்தி தொடராக்கணும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சிற்பக்கலை மிகவும் அழகாக உள்ளது. இந்த மாதிரி செய்தி தொடராக எழுதிக்கலாம். அடுத்து நான் வாரத்தின் இறுதி நாள்களில் நூலகத்திற்கு செல்வேன். இது வந்து பொருள் மாறா எதிர்மறை தொடராக்கி எழுதணும். அதாவது நான் வாரத்தின் இறுதி நாள்களில் நூலகத்திற்கு செல்லாமல் இருந்ததில்லை, இந்த மாதிரி எழுதலாம். இப்போ தொடர் மாற்றம் எழுதியாச்சு. அடுத்து மொழியோடு விளையாடு பகுதியில் கருத்து படத்தை புரிந்து கொண்டு பத்தியாக எழுதணும். கருத்து படம் வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, பொருள் இலக்கணம் இரண்டாக பிரிக்கலாம். அகப்பொருள், புறப்பொருள். அகப்பொருள் வந்து மூன்று வகைப்படும். முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். முதற் பொருள் வந்து நிலம், பொழுது, பொழுது வந்து சிறும்பொழுது, பெரும்பொழுது. இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா, பொருள் இலக்கணம் போட்டு மக்கள் அறவழியில் பொருளீட்டு பிறரோடு பகுத்துண்டு வாழும் வாழ்வியல் நெறிய பொருள் இலக்கணம் ஆகும். பொருள் இலக்கணம் அகப்பொருள், புறப்பொருள் என இரண்டு வகைப்படும். அகப்பொருள் போட்டு அன்புடைய தலைவன் தலைவி பற்றிய ஒழுக்கத்தினை கூறுவது அகப்பொருள். அகப்பொருளானது முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என மூன்றாக பகுக்கப்பட்டுள்ளது. அடுத்து பாருங்க, அக ஒழுக்கம் நகழ்வதற்கான காரணமும் நிலமும் பொழுதும் முதற் பொருள் எனப்படும்.
அந்தந்த நிலத்திற்குரிய தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு முதலிய பொருள்கள் கருப்பொருள் எனப்படும். அகப்பாடல்களுக்குரிய பொருள் உரிப்பொருள் எனப்படும். பொழுது, சிறுபொழுது, பெரும்பொழுது என இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. அடுத்து புறப்பொருள் வந்து மனித வாழ்க்கைக்கு துணைபுரியும் கல்வி, செல்வம், புகழ், வீரம், அரசியல் முதலிய பொருள்களை பற்றி கூறுவது புறப்பொருளாகும். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்கள், எண்ணங்களை எழுத்தாக. இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு என்ன எண்ணங்கள் தோன்றுது அதை வந்து கவிதை வடிவிலே எழுத்தாக்கி எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். நீங்களாக சொந்தமாக முயற்சி பண்ணி கூட எழுதலாம். நான் என்ன விடை கொடுத்துருக்கேன்னா மலைத்தேன், அதாவது இயற்கை தந்த வரம் தேன், மருத்துவம் இயற்கை இயற்கை தந்த வரம் தேன், மருத்துவ குணங்கள் கொண்ட மலைத்தேன், தேனீயின் உழைப்பை உழைப்பில் பிறந்த தேன், அதை சுவைக்க மனிதன் மலையேறி எடுப்பதேன், தீராத நோய் தீர மருந்தாகும் தேன் என நம் முன்னோர் கண்டதை கண்டு மலைத்தேன், இன்று நம் வீட்டில் இருக்கும் தேன் எவர் உழைப்பில் கிடைத்ததை எண்ணி வியந்தேன். இந்த மாதிரி எழுதிக்கலாம். நீங்களும் சொந்தமாக முயற்சி பண்ணி கூட எழுதிக்கிங்க. அடுத்து பாருங்கள், புதிர்களுக்கு விடைகளை தேர்ந்தெடுத்து எழுதுக. இங்கே கொடுத்துருக்காங்க கம்பு, மை, வலை, மதி, இதழ், ஆழி. இதில் எது வந்து இதுக்கு பொருத்தமாக இருக்கும், அந்த புதிர்களுக்கு விடையாக வருதோ அதை தேர்ந்தெடுத்து எழுதலாம். அதாவது எலியும் நுழையும், எழிலரசி கையும் நுழையும் வலை, சிலம்பம் சுற்றலாம், கோடைக்கு கூழாகவும் குடிக்கலாம் கம்பு, கண்ணிலும் எழுதலாம், வெண்தாளிலும் எழுதலாம் மை, அறிவின் பெயரும் அதுதான், அம்புலியின் பெயரும் அதுவேதான் மதி, பூவின் உறுப்பும் நானே, புன்னகையின் பிறப்பிடமும் நானே இதழ், வண்டியை இயக்கும் கப்பலையும் தாங்கும் ஆழி. அடுத்து பார்க்கலாம் செய்து கற்போம் பகுதியில் நீங்கள் படித்து சுவைத்த ஆசிரியப்பா ஆசிரிய விருத்தம் சார்ந்த ஐந்து பாடல்களை திரட்டி வகுப்பறையில் வழங்குகன்னு இருக்கு. அதற்கான விடையை இந்த மாதிரி எழுதிக்கலாம். இப்போ புறநானூறு பகுதியில் ஒரு பாடல் எழுதி இது வந்து நேர் நேரிசை ஆசிரியப்பா. அடுத்து தெய்வமணி மாலையில் பன்னிரு சீர் களி நெடிலடி ஆசிரிய விருத்தம், இந்த நான்கு பாடல்களும். புரட்சி கவி எழுதுன என் சீர் களி நெடிலடி ஆசிரிய விருத்தம். அடுத்து நெடுநல்வாடை நேரிசை ஆசிரியப்பா. கம்பராமாயணம் அரிசீர் களி நெடிலடி ஆசிரிய விருத்தம். அடுத்து நிற்க அதற்கு தகல நாகரிகம் இரண்டு கொடுத்துருக்காங்க. இதை கடைபிடிக்கிறது எப்படி கடைபிடிக்கிறதுன்னு எழுதணும். எப்படி எழுதலாம்னு பார்க்கலாம். அதாவது கடைபிடிப்பு பகுதியில் நம்ம எழுதணும். அதாவது உடனே சென்று தாத்தாவின் கையில் இருக்கும் பைகளை வாங்கி கொள்ள வேண்டும், இந்த மாதிரி கடைபிடிக்கிறதும். அடுத்து விருந்தினரை அன்போடு வரவேற்று அவருக்கு அருந்த முதலில் தண்ணீர் கொடுப்பேன், இந்த மாதிரி எழுதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.